ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமகா. நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலனை பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. முதல்ல அதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விசேஷமான நாள் அமாவாசையானது வருது. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாமவேதத்தினுடைய உபாகர்மா ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது சாமவேதக்காரர்களுக்கு. 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா விதமான விக்கிரங்களை எல்லாம் போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது அன்னைக்கு வர்றது. 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை. 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசமானது ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் பௌர்ணமி விரதையும் சேர்ந்து வர்றது. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான மாசம்னு நம்ம சொல்லுவோம். 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களெல்லாம் நம்ம ஆராதிக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் ஆரம்பிக்கிறது 15 நாளைக்கு. அதில் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகா பரணியும், 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதமும், 25ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறதும், 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவிதவா நவமியும், 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் வருது. இப்பேற்பட்ட விசேஷமான நாட்கள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாசத்துல வர்றது. இந்த மாசத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள், டிரான்சிட் ஆஃப் the planets என்னங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியில குருவும், மிதுன ராசியில செவ்வாயும், சிம்ம ராசியில சூரியனும் புதனும், கன்னியா ராசியில கேதுவும் சுக்கிரனும், கும்பராசியில சனியும், மீன ராசியில ராகுவும் இருக்காங்க. ஸோ இதுல செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி கன்னியா ராசிக்கு சூரியனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி துலா ராசிக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி புதன் கன்னியா ராசியினுடைய பிரவேசமும் இந்த மாசத்துல வரப்போறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நடக்க போறது, பொதுவாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். இப்போ மீனராசிக்கு வருவோம். பூரட்டாதி 4, உத்தரட்டாதி ரேவதி. ஸோ இந்த மீனராசிக்கு இந்த மாசத்துல பார்த்தோம்னாக்கா அவுட்டர் பிளானட்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் எல்லாமே எபவ் ஆவரேஜ். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எபவ் ஒரு 50% நாம சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையானது இந்த மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது.
சரி, இப்போ சொந்த தொழிலுக்கு வருவோம். சொந்த தொழிலில் ஈடுபடுற வாழ்க்கை இந்த மாசத்துல நல்ல விதமான லாபங்களானது கிடைக்கும். இந்த long pending dues, outstanding debts அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய அவுட்ஸ்டாண்டிங் டெட்ஸ், அந்த வரவேண்டிய பணங்கள் எல்லாமே அவருடைய கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சரி, சில பேர் நம்ம பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் பண்ணலாமா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு போகலாமான்னு நினைப்பா. ஸோ லக்னாதிபதி 10க்குடைய குரு 3ஆம் இடத்துலையும் சுக்கிரனும் அனுகூலமான நிலைமையில வரப்போறதுனால ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான வாய்ப்புகள் நம்ம தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு இது நல்ல உகந்த தருணம்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா 2, 9 கூடிய பாக்யாதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்தினுடைய சஞ்சாரம் இந்த மாசம் முழுக்க இருக்கிறதுனால 12ல சனி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். அதனால நம்மளுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு இந்த மாசம் ரொம்ப ரொம்ப உகந்த மாசம்னு சொல்லலாம். சில பேர் நம்ம தொழிலை விரிவுபடுத்துகிறோம், நம்ம கையில பணம் இல்லை, ஒரு பேங்க் லோன் கிடைக்குமான்னு நினைப்பேன். அப்படி பேங்க் லோனுக்கு போகிற ஆளுக்கெல்லாம் கூட எந்த விதமான தடங்கல்கள் இல்லாமல் நல்ல விதமாக அந்த லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கிடைக்கிறது பெருசில்லை, அந்தந்த வித்தின் the time limit முடிக்கணும் பார்த்தால அதில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த ராசி நேயர்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துக்கு நம்ம வந்தோம்னாக்கம் புதுசாக வீடு மனை வாங்கலாமா அப்படின்னா தாராளமாக இந்த மாதம் முழுக்க வீடு, நிலம், அதே மாதிரி வண்டி வாங்குறதுக்கு எல்லாமே உகந்த மாசம்னு சொல்லலாம். ஒரு வண்டி இருக்கு, சரி கொடுத்துட்டு நம்ம ஹை எண்ட் மாடல்னு சொல்ல பார்த்தலாம், அந்த மாதிரி போகலாமா அப்படின்னு கேட்டானாக்கம் இந்த மாசத்துல இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு ஹை எண்ட் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய வண்டி வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் கொடுப்பார். இந்த 8ல சுக்கிரன் வர்றதுனால இந்த 18ஆம் தேதிக்கு பிறகு கலைத்துறையில உள்ளவாளும் ஸ்போர்ட்ஸ் லைனில் உள்ளவாளும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். இந்த ஸ்போர்ட்ஸ் லைனில் உள்ளவாளுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரமானது வரப்போறதுனால சில சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். ஸோ அதனால எந்த ஒரு போட்டியிலையும் கலந்துக்கிறதுக்கு கொஞ்சம் நிதானமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்தால் ஓரளவுக்கு அந்த அடிபடக்கூடிய சூழ்நிலையானது கம்மியாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை இவாளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். சரி, இப்போ ரியல் எஸ்டேட் இருக்கா, இது வரையும் சில பேர்லாம் நல்ல போட்டுருப்பா விற்காமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி விற்காமல் தங்கின இடங்கள் எல்லாமே இந்த மாசத்துல நல்ல விலையில விற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். சரி, இப்போ புதுசாக இது பண்ணுறோம், ஒரு இடம் வாங்கலாமா அப்படின்னு நீங்கள் பார்த்தோம்னாக்கா அதெல்லாம் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் வாங்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி சோல் ட்ரேடரையும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கும் இந்த மீனராசியில் உள்ளவாள்லாம் இந்த மாசத்துல நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம்.
அது மாதிரி சூரியனுடைய சஞ்சாரம் அனுகூலமாக இருக்கிறதுனால இதுவரையும் ஒரு மந்தமான இந்த சூழ்நிலைகள் எல்லாமே அந்த பிரகாசம்னு சொல்ல மத்தல அப்படி பிரகாசத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலைகளை அதில் வந்து கொடுப்பார். இப்போ குடும்பஸ்தானம்னு நம்ம எடுத்தோம்னாக்கா குடும்பாதிபதி, பாக்யாதிபதி, ஏழாம் இடம், இது எல்லாமே இந்த மாசத்துல அனுகூலமாக இருக்கிறதுனால குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பொறுத்த வரையும் ரொம்ப ரொம்ப அருமைன்னு நம்ம சொல்லலாம். இதுவரையும் எந்த விதமான கஷ்டங்கள் குடும்பத்துல இருந்திருந்தா கூட அந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி அதை ஆரோக்கியமாக அனுபவிக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலைகளை இந்த மாசத்துல வந்து கொடுப்பார். சரி, இப்போ உடல்நிலைக்குன்னு வரோம்னு வச்சுக்கோங்களேன். இதுவரையும் எப்பேற்பட்ட உடல்நிலைகள் இருந்திருந்தாலும் அதெல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் கொடுப்பார். அதுவும் சுக்கிரன் துளாராசிக்கு வந்த பிறகு சில பேர் நிறைய மெடிசன்ஸ் எடுத்துன்னு இருப்பாள். அந்த மாதிரி உள்ள அவளுக்கெல்லாம் கூட அந்த குவாண்டம் ஆஃப் மெடிசன் சொல்ல மத்தல அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த மீனராசியில் உள்ளவாளுக்கு கிடைக்கும். இப்போ ஸ்பெகுலேஷனுக்கு இந்த மாசத்துல ஸ்பெகுலேஷன் போகலாமா? ஏன்னா பத்துக்குடைய குரு உபஜயம் சொல்லக்கூடிய மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனாலையும் எட்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வரப்போறதுனாலையும் இந்த மாசத்துல ட்ரேடிங், இந்த ட்ரேடிங் ஆன் ஷேர்ஸ்ன்னு சொல்ற பத்தில ஸ்பெகுலேஷன் அதில் ஈடுபடுறவா ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது ரெண்டாவது பாதியில நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாசம்னு இந்த மீனராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். என்ன ஒண்ணே ஒன்று, ஜென்மத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால ஒரு முடிவுகள் எடுக்கும்போது இவாளுக்கு ஒரு சஞ்சலத்தை வந்து கொடுப்பான். ஒரு டயலமா, எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் இதை நம்ம இறங்குறோமே, இது போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஆசிலேஷன் மைண்டு வந்து கொடுப்பார். ஸோ இந்த மீனராசிக்காரன் குருவினுடைய இந்த ராசியதிபதியான குரு ஏழாம் இடத்துக்கு பார்வை இருக்கிறதுனால எந்த விதமான குழப்பங்கள் இல்லாமல் தைரியமாக ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து அதில் இறங்கி போனாக்கா எந்த விதமான இடையூறுகள் இல்லாமல் அந்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாகவும் ஆரோக்கியமாகவும் முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த மாதம் முழுக்க பார்த்தானாக்கா தனஸ்தானம்ங்கிறது நல்லா இருக்கிறதுனால இந்த செலவுகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி கையில் இந்த சேவிங்ஸ்ன்னு சொல்லுவோம், அப்படி நல்ல ஒரு சேவிங்ஸ் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய பொதுவான ஒரு பலாபலன்களை ஒரு நல்லது கெடுதல் ரெண்டையுமே நாம் பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் நல்லது வரும்போது நமக்கு சந்தோஷத்தையும் ஒரு கெடுதல்னு வரும்போது நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும். This human nature. So அதை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ நீங்களெல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அதை வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதத்தில் இந்த நமக்கு அனுகூலமாக இருக்கா, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா, இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் காமிச்சிட்டு ஒரு முடிவெடுத்தோன்னா அந்த முடிவு எல்லாமே வாழ்க்கெல்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்டவன் வந்து கொடுப்பார்.
அதே மாதிரி இந்த மாசத்துல என்ன விசேஷம் கேட்டான்னாக்கா, எல்லாருமே இந்த பெரியவாளை நினைக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிற அந்த 15 நாள் வர்றது. ஸோ யாரெல்லாம் இந்த பெரியவாளுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லுவா. மிச்ச நேரத்தில் சில சமயத்தில் பேர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி விட்டு போனதாக இருந்தாலும் நடக்க முடியாமல் இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே இந்த 15 நாள் மகாலய பட்சம்னு சொல்ற மத்தில அந்த காலகட்டத்தில் பண்ணினால் அந்த பித்தர்களுடைய எப்பேர் சில பேர் சொல்லுவா பிதர்கள் சாபம் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி பித்தர்கள் சாபங்கள் எல்லாமே விலகி அந்த மூதாதனுடைய ஆசீர்வாதமானது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாலயபட்சம் வருது. அதனால எல்லாருமே அந்த முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய அந்த முன்னோர் கடன்னு சொல்லுவா பத்தில, அதுவும் ஒரு கடன்னு தான் சொல்லுவா. அதை நிச்சயமா பண்ணினா நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதை விட இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா, எல்லா விதமான கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தல, அதுக்கு தான் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் வர்றதுனால விநாயகனுடைய வழிபாடை முடிச்சுண்டு அடுத்தது பெரியவானுடைய ஆசீர்வாதத்தையும் இவ எடுத்துனாக்கா எந்த விதமான கஷ்டங்கள் வரலாம், வராமல் போகாது. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அந்த கிரகங்கள் இவர்கள் மூலியமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி அதையும் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்லும் பத்தில யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியானது கிடைக்கும். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சேனல்ல பார்த்து எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லா விதமான நன்மைகளையும் அடையறதுக்கு நான் நித்தியமாக வணங்கக்கூடிய என்னுடைய ஸ்ரீ பாலகுருநாதன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.